நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம அஞ்சலி இருக்காங்கல்ல, அஞ்சலி வந்து மகேஷ் பற்றின உண்மை எல்லாமே வந்து அவங்க குடும்பத்தில் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இங்கிட்டு பார்த்தா மகேஷ் வந்து பயந்து போயிருக்காரு. அதெல்லாம் பார்க்குறப்ப சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. மறுநாள் காலையில் வந்து வழக்கம் போல் துளசி வந்து ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தற்செயலாக வந்து பைக்கில் வந்து அந்த பக்கம் கூடி வெற்றி வந்து வராரு. துளசியை பார்த்த உடனேயும், எங்க எங்கெங்க போகிறீங்க, ஆஃபீஸாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஏங்க எதுக்குங்க உங்களுக்கு இந்த பொழப்பு, எப்போ பார்த்தாலுமே ஏன் பின்னாடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நேற்று வந்தீங்க சரின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிவிட்டா இன்றைக்கி இப்போ வந்துட்டீங்க, ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, ஒரு பொண்ணு வந்து வேலை கூட நிம்மதியாக போக முடியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏங்க ஏங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, எதுக்கு நீங்கள் பாட்டுக்குள்ளே வார்த்தையை அடிக்கிட்டே இருக்கீங்க, இன்றைக்கி நேற்று வேணால் நான் வந்து வேணும்னே வந்தது ஒத்துக்கலாம், இன்றைக்கி வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க, இன்றைக்கி வந்து நான் தற்செயலாக தான் அந்த பக்கம் வந்தேன், அப்போ தான் உங்களை பார்த்தேன் பேசினேன், அவ்வளோதாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் நான் நம்பணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஏங்க நீங்கள் நம்புங்க, நாங்கள் நம்பாமல் போங்க, இதாங்க உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இனிமேலாவது என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. போன உடனேயுமே அவங்க ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்க. வெற்றிக்கு தான் மறுபடியும் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, ஏங்க நேற்றே உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒரு எக்ஸ் எம்எல்ஏ பையன் வந்து என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு உங்கள்கிட்ட சொன்னேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க அவனை கொஞ்சம் மிரட்டி விடுங்கன்னு சொன்னேன், நீங்கள் கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க, அவன் மறுபடியும் இன்றைக்கி காலையில் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நேற்று கொஞ்சம் கட்சி வேலை, அதனால் வந்து அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டேன், இன்றைக்கி ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவனை தட்டி விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா என்ன பண்ணலாம், நம்மளே அடிக்கிறது அடிக்க சொல்லி டெய்லி ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசாமல் ஒரு நாடகத்தை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்து பயங்கரமான கெட்டை போட்டுட்டு விறுவிறுன்னு லட்சுமி அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க. அதை பார்த்தோன்னையும் துளசிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அவன் கையில் கெட்டோட வாங்கினான், ஒரு வேளை நம்ம சொன்னவங்க வந்து இவனை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் வாப்பா தம்பி, என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, கையில் இவ்வளோ பெரிய கட்டு போட்டிருக்க, தலையில் காயம், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொன்னையும் யாருன்னு தெரியலை, ஏதோ ஒரு ரவுடி வந்து என்னை வந்து அடித்து போட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நீ உன்னைய பார்த்தா அடி வாங்குற மாதிரியா இருக்குது, நீ அடி கொடுக்குற மாதிரி இருந்துக்கிட்டு பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஐயோ பாட்டி நான் ஒன்றும் பொய் சொல்லலை, இதுதான் உண்மை, என்னைய அடிச்சிட்டாங்க பாட்டி, இனிமேல் வந்து நான் என்ன பண்ணுவேன், என்னால் கை கூட ஒடிஞ்சு போச்சு, சாப்பிடக்கூட முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படி இப்படி சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏப்பா உங்கள் அப்பா தான் அரசியல்வாதியில், அவர் கால் பண்ணி அது யார் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் ஃபஸ்ட்டு அது யாருன்னு கண்டுபிடிச்சி யார் என்னை அடிக்க சொன்னான்னு கண்டுபிடிக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்டு பார்த்தா துளசி வந்து பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ நம்ம சொன்னது தப்பாக போச்சே, இப்படி கையை காலை ஒடிச்சு விட்டாங்களே, இன்னும் என்ன பண்ணுறது, நம்ம நம்ம தான் ஒடிக்க சொன்னோன்னு தெரிஞ்சால் பெரிய அவமானமாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா அவங்க அக்கா தீபா இருக்காங்களே, அவங்க வராங்க. டேய் என்னடா ஆச்சு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அக்கா என்னைய ரவுடி பசங்க அடிச்சிட்டாங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ரவுடி உன்னையும் அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, அது யார் என்ன கண்டுபிடிச்சி அவங்கள தூக்கி ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்காட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அடுத்த சீனில் வந்து நம்ம லட்சுமி இருக்காங்கல்ல, லட்சுமி வந்து மகேஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. தம்பி, உங்களுக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து நம்ம வந்து ஒரு ஒட்டு உறவு இல்லாமையே இருக்கோம். நீங்கள் அங்கே இருக்கீங்க, நாங்கள் இங்கே இருக்கோம். எங்கள் வீட்டுக்கு வாங்க, விருந்து வைப்போம். இது வந்து பொண்ணுங்க வீட்டில் வழக்கமாக செய்கிறது தான். தயவுசெய்து வந்து நாளைக்கு வந்து நீங்கள் அஞ்சலி கூப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வாரீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. என்னடா நம்ம வந்து இவளை வெளியிலேயே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம், இவங்க என்னடானா அங்கே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து அஞ்சலி வந்து வராங்க. எங்க அம்மா கால் பண்ணாங்களா? எனக்கு கால் பண்ணாங்க, மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நீ வந்து விருந்துக்கு வான்னு சொன்னாங்க, போயிட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ போகலாம் அஞ்சலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, சரி எப்படியா போயிட்டு வரணும், வேறு வழி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்புறாரு. போகிற வழியில் வந்து வெறுங்கையோட கையசைச்சிட்டு போனால் நல்லா இருக்காது, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு ஸ்வீட்டு பழங்கள்லாம் வாங்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கடையில் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே போன உடனேயுமே வந்து அஞ்சலி துளசி வந்து கட்டி பிடிச்சிக்கிற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நீ இல்லாமல் வீடு வந்து வீடு மாதிரியே இல்லடி, உன்னை எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் தான்க்கா, நீங்கள் வந்து இல்லாமல் நானும் அந்த வீட்டில் ரொம்ப மிஸ் பண்ணேன், தனியாகவே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இங்கிட்டு பார்த்தா மகேஷுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஐயோ என்ன இவ உண்மையெல்லாம் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருக்காங்க. என்னது தனியாக இருப்பியா ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் அவர் வந்து ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு வேலைக்கு போயிடுவார், அங்கே அவ்வளோ பெரிய வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சாப்பாடு எல்லாமே எடுத்து கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாப்பிட்டுட்டு நைட் ஆயிடுச்சு. நைட் ஆனவுடனே வந்து இங்கிட்டு வந்து மகேஷ் வந்து பயங்கர யோசனையில் இருக்காங்க. எப்படிடா இவளை மறுபடியும் வீட்டுக்கு கூட்டு போகிறது, எவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த இடத்த காலி பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டு போக முடியுமோ கூட்டு போயிடணும், இல்லைன்னா நமக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் அங்கிட்டு இருந்து அஞ்சலி வந்து வராங்க. ஏங்க உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சொல்லு அஞ்சலி என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைங்க எங்கள் வீட்டை பிரிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களெல்லாம் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, இன்றைக்கி போய் நான் எங்கள் அக்கா கூட படுத்துக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏன் செல்லக்குட்டி இதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்க, நீ போய் படுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லவங்க போல் நடிக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா ஆச்சரியமாக போகுது, என்னடா இவர் இப்படி மாறிட்டாரே, வீட்டில் வேறு மாதிரி இருக்காரு, இங்கே வந்தால் வேறு மாதிரி இருக்காருன்னு வந்து டவுட்லேயே அந்த இடத்துல இருந்து அஞ்சலி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா மகேஷ்க்கு வந்து பயங்கரமான பயம். என்னடா அவங்க அக்கா ரூமில் போய் படுக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அவங்க அக்கா ஏதாவது கேட்டு நம்ம வீட்டில் பண்ணதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டானா என்ன பண்ணுறது, அப்படி விடக்கூடாது, ஏதாவது பிளான் பண்ணி இப்போ பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நைட்டோ நைட்டாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.